என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு இனிய மதிய வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் முனைவர் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் களமாடக்கூடிய கள போராளிகளாகவும் களம் காணும் இளம் சிறுத்தைகளாகவும் களத்தில் பயணங்களை மேற்கொள்வோம், களமாடிடுவோம். கொள்கை முழங்க களத்தில் களமாடிடுவோம். எத்தனையோ இன்ப துன்பங்களை கடந்து இந்த விடுதலை சிறுத்தையானது கிட்டத்தட்ட 35 ஆண்டு காலம் உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி 4 எம்எல்ஏ, 2 எம்பி, விடுதலை சிறுத்தை கட்சியின் சின்னம் பானை சின்னம், தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெற்ற கட்சியாக விடுதலை சிறுத்தை கட்சி மாநில அந்தஸ்தை பெற்று இன்று திமுக அதிமுகவுக்கு நிகராக ஒரு கட்சி என்றால் அது விடுதலை சிறுத்தை கட்சி என்பதை பெற்று பெரும்பான்மையாக உள்ளது. ஒட்டுமொத்த தமிழகத்தில் விடுதலை சிறுத்தையின் வாக்கு வங்கியானது எழுச்சியாகவும் அண்ணன் எழுச்சி தமிழரின் ஓர் வார்த்தைக்காக அணிவகுத்து அமைப்பாய் திரண்டு அங்கீகாரத்துடன் காத்திருக்கிறோம். எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் எங்கு இருக்கிறாரோ அந்த பார்வைக்கு, அண்ணன் சிறு அசைவிற்கு ஒட்டுமொத்த தமிழகத்தின் சிறுத்தைகளும் வாக்கு வங்கியை செலுத்துவதற்கு இளம் சிறுத்தையாகவும் களம் காணும் போராளிகளாகவும் போர்ப்படை தளபதிகளாகவும் தயாராக உள்ளோம். வருகிற காலம் விடுதலை சிறுத்தைகள் காலம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் எழுச்சி தமிழரின் ஒப்பற்ற உழைப்பிற்கேற்ற வெற்றி வருகிற தேர்தலிலே நாம் காட்ட இருப்போம், முனைப்போடு இருப்போம். எல்லா தொகுதிகளிலும் தேர்தலில் போட்டியிடுவோம். கூட்டணி கட்சியாக இருந்தாலும் சரி, தனி பெரும்பான்மையாக இருந்தாலும் சரி, நாம் விடுதலை சிறுத்தையாக அங்கம் வகிப்போம். சிறிய தேர்தலையும் மிஸ் பண்ணாமல் ஒட்டுமொத்த அங்கீகாரத்தையும் பெரும் அளவிற்கு விடுதலை சிறுத்தையான வளர்ச்சி மாபெரும் வளர்ச்சியாக உள்ளது. அண்ணன் எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க அனைத்து பகுதிகளிலும் களமாடிடுவோம். தேசிய போராளி தலைவர் என்ற அடிப்படையில் ஒட்டுமொத்த தமிழர்களுக்காக சாதி மதம் பேதம் கடந்து உழைக்கக்கூடிய ஒரு ஒப்பற்ற மாசற்ற தூய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் என்பதை பெருமிதத்தோடு சொல்ல கடமைப்பட்டுள்ளோம். ஒவ்வொரு விடுதலை சிறுத்தையும் அங்கீகாரமாகவும் எழுச்சியாகவும் கொள்கையோடும் கொள்கையில் மாறாக சிறுத்தையாகவும் பயணத்தை மேற்கொள்ள எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாங்கள் எழுச்சி தமிழரின் வளர்ப்பு, போராளி தலைவரின் வளர்ப்பு, இளம் சிறுத்தைகளாகவும் போர்ப்படை தளபதிகளாகவும் நாங்கள் களத்தில் களமாடி கொண்டு தான் இருக்கிறோம். நாளை தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் வீர வணக்க நாளாக தமிழகம் முழுவதும் கொண்டாடப்படுகிறது. அதுவும் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறையின் சார்பாக நமது லால்குடி தொகுதியில் ஒரு கிராமத்தை தேர்ந்தெடுத்து தாத்தா ரெட்டமலையார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்த இருக்கிறோம். ஒட்டுமொத்த தமிழகத்தின் நினைவு சின்னமாக இருக்கும் அண்ணன் நமது தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கு எல்லா பகுதிகளிலும் வீர வணக்கம் செலுத்தி மரியாதை செலுத்தி நினைவு நாளை போற்ற இருக்கிறோம். அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் வழிவந்த இளம் சிறுத்தையாகவும் இளம் போராளியாகவும் தொடர்ந்து போராட்ட களத்தில் போராடி கொண்டு தான் இருப்போம். எந்த பகுதிகளிலும் மக்களுக்கு என்று எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் போராட கடமைப்பட்டுள்ளோம். லால்குடி பகுதியை சார்ந்த பகுதி மட்டுமல்ல, திருச்சி மாவட்டத்தில் எந்த பகுதியாக இருந்தாலும் நாங்கள் போராட தயாராக உள்ளோம். அதிகாரிகள் நிமித்தமாகவும் உயர் அதிகாரிகளை சந்திப்பதாக இருந்தாலும் RTO, tahsildar, revenue department, collector நாங்கள் உழைத்திட தயாராக உள்ளோம். எந்த பகுதியில் என்ன எது நடந்தாலும், எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் முதல் குரல் கொடுப்போம் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து மக்கள் பணியில் களமாடிட இளம் சிறுத்தையாக என்னுடைய பயணங்களை மேற்கொள்வேன். ஏனென்றால் கிட்டத்தட்ட 35 ஆண்டுகால உழைப்பில் இன்றுதான் நமக்கு எளிதில் எங்கு சென்றாலும் ஒரு வெற்றி பாதை அமைந்துள்ளது. அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களின் கரங்களை வலுப்படுத்திட கிராமம் தோறும் வேர்களை தேடி பயணத்தில் இருப்போம். தொடர்ந்து தன்னுடைய வளர்ச்சிக்காகவும் கட்சி பணிக்காகவும் அவருடைய உடம்பை பார்க்காமலும் சிறிதளவு ஓய்வு இல்லாமலும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற ஒரே போராளி தலைவர், மக்கள் பிரச்சனைக்கான தலைவர் என்பதை, மாசற்ற தலைவர் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க அண்ணன் எழுச்சி தமிழர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர், ஓங்குக அண்ணன் எழுச்சி தமிழர் புகழ். ஜெய் பீம். விடுதலை சிறுத்தை கட்சியின் வளர்ச்சி வருகிற 2026ஆம் ஆண்டு தொடக்கத்திலே தெரியும். இது விடுதலை சிறுத்தைகள் ஆண்டு, இளம் சிறுத்தைகள் ஆண்டு. நன்றியுடன் விடைபெறுகிறேன். களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். ஜெய் பீம். வாழ்க அம்பேத்கர், வளர்க அண்ணன் எழுச்சி தமிழர் புகழ்.